அந்தசார கல்சுமா ஏன் திரு ரூபாந்தே ஆலோசனை ఇద స్వామి ఈ స్వామి స్వామికి అసానికి ఒక్కొక్కటి పట్టుకోండి దగ్గర తెలీదు ఆయన కాళ్ళు చెడు తిరుపడి స్వామి శరణం స్వామి పోనయ్యప్ప ாம் கிருவி சரண பூனையப்ப சாமி புனைய்பயன் புனையா சுவியே சரணம் சரண பூனியவாருவி சரண பூஜையப்பா சாமி புனையப்பா சர முனையப்பா சுவாமி புனைய பாயிர புனையப்பா சுவாமியே சரணம் சரண புனைய பாயமடி சரண முனையப்பா சுவாமி புனைய பாயிர குமையப்பா சுவாமியரணம் சரண முனையப்பா சரி சாமி திருவடி சரண முனையப்ப சுவாமி குறையப்பாயிரி குமையப்பா சுவாமியரணம் சரண முனையப்பா

Wow. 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 Come on, come on, come here, come